ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுஜி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் எங்கள் வீட்டுக்கார் பெரிய பூசணிக்காய் ஒன்று எடுத்துன்னு வந்து கொடுத்து, சுஜா இதில் ஏதாவது ஸ்வீட் செய்யுமான்னு சொல்லிட்டு போயிட்டார். கல்யாண வீட்டிலலாம் செய்வாங்க இல்லையா காசி அல்வா, எங்கள் அம்மா சொன்னாங்க அதை செய்ய முடியும் அப்படின்ட்டு. சரி செய்வோம் அம்மா, கல்யாண வீட்டில் தான் ரொம்ப கிடைக்காது, நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு நல்லா பூசணிக்காவை வந்து தோல் சீவி எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம கேரட் துருவுற மாதிரி துருவிக்கணும். அதை நல்லா தண்ணி பிழிஞ்சு விட்டு எடுத்துக்கோங்க. நான் ஒரு 3 வாட்டி பிழிஞ்சு எடுத்தாங்க. அதில் திக்காக இருக்கிற மாதிரி இருக்கிற தண்ணி மட்டும் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுக்கோங்க. நெய் ஊற்றி அதில் முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துட்டு அதில் வந்து இந்த துருவனை பூசணிக்காவை போடுங்க. நல்லா இப்படி அமுக்கி விட்டால் கூட தண்ணி வரக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கணும், பச்சை வாசனை போகிற வரைக்கும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை கொஞ்சம் சேர்த்துட்டு சுருளை வதனுங்கிற பிறகு சர்க்கரையை போடுங்க. சர்க்கரை போட்டு கொஞ்சமாக குங்குமப்பூ அந்த தண்ணியிலே கரைச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதாங்க. சுருளை சுருளை விட்டிங்கன்னா நெய் போட்டு போட்டு கலரிட்டே இருங்க. இந்த மாதிரி ஃபைனல் ஸ்டேஜ் வந்துடுங்க. நமக்கு பூசணிக்காய் அல்வா ரெடி ஆகிடும். வறுத்து வச்ச முந்திரியும் போட்டு நல்லா கலரி கொடுங்க. ஏலக்காய் பொடியை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பரான டேஸ்டியான நம்மளோட காசி அல்வான்னு சொல்லுவாங்க. இது பூசணிக்காய் அல்வான்னு சொல்லுவாங்க. ஆனால் இது கல்யாண வீட்டிலலாம் வந்து காசி அல்வான்னு தாங்க சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு வந்து அப்போ ஆசையாக இருந்தாலும் கொஞ்சத்துக்கு மேலே கிடைக்காது. நம்ம வீட்லேயே ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சதுங்க. என் பையனுக்கு பர்த்டே கேக்கோடு சேர்த்து அவனுக்கு இதையும் கொடுத்தங்க சர்ப்ரைஸாக. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.